இந்த நேரத்தில் மாயன்ஸை பற்றி நான் பேச விரும்புகிறேன். ஏன்னா சில்லி வரைக்கும் போயிட்டோம், ஸோ மாயன்ஸையும் பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நியூஸ் பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆச்சு. அதாவது உலகம் அழிய போகுது, மாயன் கேலண்டரில் சொல்லிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அந்த கேலண்டரை பற்றி எல்லாருக்குமே தெரியும், ஆனால் மாயன்ஸை பற்றி பல பேருக்கும் தெரியாது. எப்படி இந்த உலக அழிவு சம்மந்தமான ஒரு விஷயத்த மாயன் சொல்லாமலேயே, ஏன்னா அவங்க உலக அழிய போதெல்லாம் சொல்ல, அந்த கேலண்டர் முடிஞ்சது அவ்வளோதான். ஆனால் மக்கள் எல்லாருமே பயந்தாங்க பல பேருமே, ஓ மாயன் சொன்னாங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மேனிபுலேட் பண்ணாங்க அவங்க சொன்னதாக சொல்லிட்டு. இந்த அளவு மாயன்ஸ் மேலே நம்பிக்கை வர என்ன காரணம்? அப்பேற்பட்ட ஒரு முக்கியத்துவம் அந்த இனத்துக்கு என்ன இருக்கு?
Very good question. Mayans அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த வார்த்தை மாயன் அப்படின்ற வார்த்தை நம்மளோட வார்த்தையா இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா?
அப் அப்படி இருக்க மாதிரி தான் நம்ம சேனலில் மாயம் தான்.
உண்மையை சொல்லணும்னா மாயன்ற வார்த்தையே அந்த கிடையாது.
ஓகே
இங்கேருந்து போன ஒரு ஸ்பானிஷ் பர்சன் அந்த மொத்த கலாச்சாரத்துக்கும் கொடுத்த பேர் தான் மாயன். எப்படி இப்போ மொத்த எல்லாரையும் சேர்த்து இந்தியன்ஸ்ன்னு சொல்கிறாங்க.
ஓகே
நம்ம இந்தியன்ஸில் நான் தமிழன் அப்படின்னு சொல்லுவேன், நான் தெலுங்கர், நான் மலையாளன் அப்படின்னு எல்லாம் சொல்கிறோம் இல்லையா? ஆனால் நீங்கள் எல்லாம் இந்தியன்ஸ்ன்னு சொல்கிறாங்க.
ஓகே
இன்னும் வெளில போனீங்கன்னா எல்லாம் ஏஷியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க நம்மளை.
ஓகே ஆமாம்.
வேறு நாட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா
ஆனால் அங்கே பேர் கொடுக்கறது கூட ஒரு காரணம் இருக்கணும்ல. மற்ற லாங்குவேஜ்லேருந்து ஒரு வார்த்தையை எடுத்து கொடுத்துருக்கலாம், இது அப்பட்டமாக தெரியுதுல. மாயம், மாயன் இதெல்லாம் தமிழில் இருக்க வார்த்தை பதங்கள். இது எதுக்காக ஒரு சூஸ் பண்ணியிருக்கணும்?
இது தம் இது தமிழ்லையும் இருக்குது, சான்ஸ்கிரிட்லையும் இருக்குது. சான்ஸ்கிரிட்டோட தாக்கம் ஸ்பானிஷ்லையும் இருக்குது.
ஓகே
அப்படி போன வார்த்தை தான் இருக்கும். இவர் வந்து மாயன்ற வார்த்தை வந்து தமிழ் மூலியமாக எடுத்து கொடுக்கல. முதல்ல அவங்க மாயன்ஸே கிடையாது. அவங்க யாருமே நான் மாயர்கள்னு எங்கேயாவது போட்டிருக்காங்களா? ஒரு இடத்துல கூட இருக்காது. பல்வேறு இனக்குழுக்கள், அவங்க ஒரு ஒருக்கும் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பேர் இருக்குது. இவங்க எல்லாரையும் மொத்தமாக சேர்த்து இந்த culture is a Mayan civilization அவர் சொல்லிட்டார். அன்றைக்கி சொன்னதுலேருந்து எல்லாம் Mayan civilization, Mayan civilization, Mayan civilization வார்த்தை கிடையவே கிடையாது. அதான் உண்மை. இந்திய கலாச்சாரம்னு சொல்ல முடியாது இல்லையா? பல கலாச்சாரங்களோட ஒரு கூட்டமைப்பு தான் நம்மளோட இந்திய கலா. அந்த மாதிரி இதில் இந்த இந்த கேல இந்த ஃபேமஸ் ஆகிறதுக்கு காரணமே இவங்க தான். இவங்க போய் ஆராய்ச்சி பண்ணவங்க தான்.
ஓகே,
இவங்களுக்கு வந்து இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்போ நம்ம தமிழை வந்து இப்போ சீனர்கள் கற்றுட்டு இருக்காங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா? சீனர்கள் கற்றுக்கிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களால எல்லாத்தையும் புரிஞ்சுக்க முடியுமா?
வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே கிடையாது. இதில் பிறந்து வளர்ந்தாதான் இது புரியும். நீங்கள் சின்ன வயசுலேருந்து இதை இந்த லாங்குவேஜை கற்றுக்கிட்டு இருந்தால் தான் உங்களுக்கு ஒருத்தர் வந்து சர்க்காஸ்டிக்காக சொல்கிறாரா இல்லை வந்து உண்மையாக தான் சொல்கிறாரான்றதே புரியும் இல்லையா? என்னப்பா சாப்பிட்டியா? ஆமாம் ஆமாம் அப்படின்ட்டு போயிட்டாங்கன்னா சர்க்காஸ்டிக்காக சொல்கிறாருன்னு அர்த்தம். அவர் சீனர் ஆமாம் ஆமான்னு சொல்கிறாரு, சாப்பிட்டார் போல இருக்குன்னு நினச்சிக்குவார் இல்லையா? அந்த விஷயங்கள் தான் நம்மளுக்கு புரியாது.
அதாவது உடம்பு எப்படி இருக்கு இதுக்கும் உடம்பு எப்படி இருக்கு இதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. இதெல்லாம் வந்து அந்த கலாச்சாரத்தில் வளர்ந்தால் தான் புரியும். இவங்க இவங்க போய் டீகோட் பண்ணுற மேட்டர்லாம் இதுதான். இவங்க டீகோட் பண்ணி இது உலகம் அழிய போகுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அவங்க சொல்லலை, இவங்க தான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. நிறைய மிஸ்மேட்ச் இருக்கும் இன்ஃபர்மேஷனில். ரொம்ப லாஜிக்கலாக பார்ப்பாங்க இந்த வெஸ்டர்ன் ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்கிறாங்க, இதுனா இப்படி தான் இருக்கும், இது அமெரிக்காவில் இருக்குது சர்பன் மவுண்டு, இது வந்து இவங்களது தான் அப்படின்னு. ஏன் அமெரிக்காவில் இந்தியன் இதெல்லாம் இருக்கக்கூடாதா அப்படின்னு நான் கேட்டப்போ அப்படிலாம் சான்ஸே கிடையாது. அமெரிக்காவில் எப்படி இந்தியன் மேட்டர் வரும்? ஆயிரம் வருஷத்துக்கு எடுத்து ஒரு சில பேரால் எடுத்துக்க முடியல.
அது உள்ள கூட எடுத்துக்க மாட்டாங்க,
அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அதில் பிலீவ், அகாடமிக்காக பிலீவ் பண்ணுறாங்க. அப்போ நான் சொல்கிறேன், இப்போ யோகா பண்ணுறதுலாம் மெக்சிகோவில் கிடச்சிருக்கு, இந்த சிலையெல்லாம் கிடச்சிருக்குல்ல, அது மட்டும் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டால் அது யோகாவே இல்லை அப்படின்ட்டாங்க. சரி, அப்போது இந்த தமிழ் வார்த்தைகள்லாம் இருக்கே அதுனா தமிழ் வார்த்தைகள் எப்படி எல்லாத்தையும் எல்லாம் ரிஜெக்ட் பண்ணுறாங்க.
அடிமடியிலே கை வச்சிருவாங்க. ஆ
சரி, நீங்கள் இவ்வளோ எவிடன்ஸ் கொடுத்து நீங்கள் ஏன் நம்ப மாட்டீங்க அப்படின்னு கேட்டேன் நான் ஒரு கட்டத்தில். சரி, நான் ஒன்று கொடுத்தேன், சரி ரெண்டு கொடுத்தா ஏதோ ஆக்சிடென்ட்லாம் வந்ததுன்னு சொல்லலாம். நான் உனக்கு ஐம்பது எவிடன்ஸ் கொடுத்தா நீ எப்படி நம்ப மாட்டேன்னு சொல்லலாம். You have to believe it at some point, you have to be an open மைண்டாக இருந்து பிலீவ் பண்ணணும். அதான் நான் கேட்டேன். இதுதான் நீங்கள் நீங்கள் கேட்குறது அதுதான். மாயன் சிவிலைசேஷனில் வந்து அவங்க அதெல்லாம் உண்மையாக அது சொல்ல, எனக்கு தெரிஞ்சு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு கான்ஷியஸ்னஸ் ஷிஃப்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க மனுஷங்களுக்குள்ள. அதாவது மனுஷங்க மனுஷங்களே அழிச்சிக்கிறதுக்கான ஒரு கான்ஷியஸ்னஸ் ஷிஃப்ட் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் தான் நினைக்கிறேன். அந்த வருஷத்துல தான் அவங்க சொன்னாங்க உலகம் அழிஞ்சிடும்னு.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சொன்னாங்க, அப்புறம் பதிமூணுலேயும் இது போல் சொன்னதாக சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபதுலேயும் சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றும் வந்துச்சு.
பதிமூணு சொன்னாங்க சொன்னாங்க ரைட். இந்த டைமுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட சிவிலைசேஷன், நம்மளோட ஹோல் வேர்ல்டு சிவிலைசேஷனே ரொம்ப எராட்டிக்காக போயிட்டுருக்கு.
ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம். ஆமாம், எஸ்
நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்க விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறதுலாம் கூட சொல்கிறேன் கம்மியாயிடுச்சு. இந்த கனெக்டிவிட்டியே கிடையாது, எமோஷ்னல் கனெக்டிவிட்டியே கிடையாது.
எஸ் டிஜிட்டல் வளர்ச்சி அதிகமாச்சு.
நம்ம எல்லாம் வந்து ஃபோனில் தான் இருப்போம். டிஜிட்டல் வளர்ச்சி ஜாஸ்தியாச்சு, நிறைய இல்லாமல் போச்சு.
எஸ், மனித தொடர்பே இல்லாமல், ஃபிசிக்கலாக இல்லாமல் ஃபுல்லாக.
ரைட். அதோட ஸ்டார்டிங் இது எங்கே போய் முடிய போகுதுன்னு நம்மளுக்கு தெரியும். ரொம்ப அழிவு அழிவை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். அந்த அழிவை நோக்கி போகிறதுக்கான ஸ்டார்டிங் இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு தான் எனக்கு தோணும். அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க தான் எனக்கு தோணும். It's a very bad start.
Okay, இதை தான் எல்லாரும் உலகம் அழியுதுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க.
நம்ம we are on a dying planet. இன்னும் முப்பது நாற்பது வருஷத்தில் உலகம் அழிஞ்சு போயிடும் கண்டிப்பாக.
அதனால வேற ஒரு கிரகத்தை தேடி தே போயிட்டு இருக்குமே நம்ம.
அது இப்போ பாசிபிளான்னு எனக்கு தெரியல. It's will be very expensive deal. எல்லாருக்கும் அங்கே இடம் கிடையாது. அவங்க இல்லைங்க டூ ட்ரில்லியன் டாலர்ஸ் காணோன்றாங்கல்ல பென்டகன்லேருந்து, எங்கே போச்சுன்னு யாரும் தெரியல. ஒருவேளை அங்கே ஏதோ சிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கலாம். அதுக்கு முக்கியமான ஆளுங்கெல்லாம் கிளம்பி போயிடுவாங்க, நம்மளெல்லாம் டீலில் விட்டு போயிடுவாங்க. சான்சஸ் இருக்குது.
டூ தௌசண்ட் டுவெல் படத்தில் வர வர கிட்டத்தட்ட.
அந்த படத்தில் வர மாதிரி தான் நடக்கும்.
ஓகே,
ஆனால் எல்லாருக்குமே போய் டெராஃபார்மில் இடம் இருக்குது இல்லையா?
எஸ், ஒரு விஷயம் எடுத்தால் உள்ளே ரொம்ப போகுது விஜய்.
ரைட்,
ஆக்சுவலாக இந்த ஒரு சில எபிசோட்ஸ்லாம் பத்தாது, இன்னும் நிறைய நம்ம பண்ணால் தான் புரியும் போல இருக்குது, மக்களுக்கு புரிதல் கிடைக்கும் போல இருக்குது.
டெஃபினெட்லி
நிகழ்ச்சியோட இறுதியாக ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஷூர்.
இந்த உலகளாவிய ஆய்வாளர்கள் நிறைய நாகரிகங்களை பற்றி படிச்சிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க, மியூசியம்லேயே வச்சிருக்காங்க பொருட்களா. நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட ஆய்வுப்படி பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே எது ரொம்ப ரொம்ப பழமையான நாகரிகம், எதுக்காக?
உலகத்திலே பழமையான நாகரிகம்னு கேட்டிங்கன்னா it's very difficult question to answer. ஏன்னா வந்து நாகரிகம்னா என்னன்ற கேள்வி வந்துடும். கொபெக்லி டெபே இருக்கு இல்லையா, பதிமூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கிடச்சிருக்கு இல்லையா, அந்த அது வந்து நாகரிகமானு பார்த்தா நம்மளுக்கு தெரியாது. அது வந்து மனுஷங்க தான் கட்டினாங்களானே தெரியாது. ஒருவேளை ஏலியன்ஸ் கட்டி போயிருக்கலாம். ஏன்னா அதில் மனுஷங்க உருவமே கிடையாது. அங்கே இருக்கிற நிறைய இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமான உருவங்கள் தான் இருக்குது. இந்த யூரோப்பில் கூட நிறைய விஷயங்கள் கிடச்சிருக்கு. அதை வந்து வெளியில் கொண்டு வராமல் வச்சுருக்காங்க. அங்கெல்லாம் கூட நாகரிகம் இருந்ததுக்கான, ரொம்ப பழைய நாகரிகம் இருந்ததுக்கான அத்தாட்சிகள் ஸ்டோன் ஹெஞ்செல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பதினோராயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அது யார் கட்டினதுன்னு தான் தெரியாது. அது கூட நாகரிகமாக எடுத்துக்கலாம். நம்மளுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா எகிப்து நாகரிகம் தான் பழசு, சுமேரியன் தான் பழசுன்னு சொல்லுவாங்க. சுமேரியன் ஏன்னா லாங்குவேஜும் அதுதான் பழசு. அதுலேருந்து தான் ஓல்டு டெஸ்ட்மெண்ட் பைபிள் இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக எடுத்திருக்காங்க. அதுதான் தமிழ்னு ஒருத்தர் சொல்கிறாரு, ஆர்கேயிக் தமிழ் அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் பேஸ் பண்ணி பார்த்தா நம்ம சுமேரியன் எடுத்துக்கலாம் இப்போதைக்கு. ஆனால் இதோட ஸ்டார்டிங்னு நம்ம வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா நிறைய தியரிஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த இது வந்து பல ஆயிரம் தடவை ரீசெட் ஆகிருக்கு, அழிஞ்சு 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 திருப்பி திருப்பி வந்திருக்கு.
ஒரு கல் இது இருக்குது, ஸ்தூபின்னு சொல்லுவாங்கள்ல,
ஓகே,
அந்த ஸ்தூபியை நம்ம கும்பிடுறோம் இல்லையா, கொடிமரம் கும்பிடுறோம் இல்லையா, கோயிலெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்தூபி வந்து பல மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்தூபி இருக்குது, நம்மளோட தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அது பல மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஸ்தூபியாக ஃபார்ம் பண்ணி எப்போ கும்பிட ஆரம்பிச்சாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அதை வந்து நம்ம ஒருவேளை நம்ம அது ஏதோ ஒரு கல்ச்சரோட அசோசியேட் பண்ண முடிஞ்சுன்னா it could be the oldest civilization in the world. நம்மளால் இது வந்து ஒரு ஆன்சர் டிரைவ் பண்ணவே முடியாது. ஆனால் இப்போதைக்கு அது சுமேரியன் சிவிலைசேஷன் சொல்லலாம்.
விவாதத்திற்குரிய கேள்விதான் அது எப்போவுமே.
கண்டிப்பாக.
எவ்வளோ வருஷம் ஆனாலும் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியாத கேள்விகள் இதுவே ஒன்று. ஓகே விஜய், ஒரு சிலர் இருப்பாங்களே, ஒரு சில விஷயங்கள் படிச்சுட்டு எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்கிறவங்க இருக்காங்க. நிறைய பேர் நம்மளும் பார்த்துருப்போம் அனுபவத்தில். ஆனால் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை பற்றி மட்டும் தெளிவாக சொன்னீங்க. தெரியாத விஷயங்களை பற்றி நீங்கள் ஓப்பனாக சொல்லிட்டீங்க, எனக்கு அதை பற்றி தெரியலன்ட்டு. அதுக்கு என்னோட முதல்ல வாழ்த்துக்கள். ஏன்னா எப்போ நம்ம தெரியலன்னு சொல்ல ஆரம்பிக்கிறோமோ அப்போ தான் கற்றுக்க ஆரம்பிக்கிறோம். நாங்கள் மனப்பூர்வமாக நம்புகிறோம். அதனால தான் சொல்லியிருந்தோம். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் விளக்கமாக பதில் சொன்ன உங்களுக்கு மிக்க நன்றி. மக்கள் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்மளோட தலைமுறை அடுத்த தலைமுறை கொஞ்சம் நல்லா இன்டெலெக்சுவலாக வரணுன்ற ஒரே ஆசையில் மட்டும்தான் நம்ம இந்த ஒரு முயற்சியை முன்னெடுத்திருக்கோம். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு மிக்க நன்றி விஜய்.
Thank you very much.